வணக்கம் மக்களே, சிஎஸ்கேவும் கிடையாது, மும்பையும் கிடையாது, இந்த அணிக்கு தான் கப்பு அப்படின்னு நம்ம அக்தர் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அக்தரை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட்டையும் தாண்டி இந்தியன் கிரிக்கெட் மேலையும் சரி ஐபிஎல் மேலையும் சரி ஒரு கண்ணா தான் இருக்க செய்யும் அவருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி சமயத்துல நிறைய விமர்சனங்களை அக்தர் முன் வச்சாரு. அது அப்போ ஏதோ ஒரு ஆதங்கம், இப்ப அதெல்லாம் நார்மல் ஆகி ஐபிஎல் பத்தியும் ஐபிஎல்ல எந்த டீம் வின் பண்ணுவாங்க அப்படின்றத பத்தியும் அக்தர் பேசியிருக்காரு. இந்த முறை பத்து டீமும் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஒரு யங் பிளேயர்ஸ் மத்தியில ஒரு நல்ல போட்டி இருக்கும். ரிஷப் பண்ட், ருத்ராஜ், ஸ்ரேயஸ் ஐயர், அக்சர் பட்டேல், சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா இவங்கள யாரு இந்திய அணிக்கு அடுத்த கேப்டனா வரப்போறா அப்படின்றத இந்த ஐபிஎல் மூலமா நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஐபிஎலுக்கு இந்த முறை பெரிய பங்கு இருக்கு. இந்த முறை யாரு கப்பு வாங்கி குடுக்கறாங்களோ, ஒருவேளை கில் வாங்கி குடுக்கறாரு அப்படின்னா அடுத்து ரோஹித்க்கு பிறகு அவர் தான் கேப்டனா போடலாம் அப்படின்னு இருக்காங்க. அதை பிசிசிஐ இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணிப்பாங்க. இல்ல கில் வாங்கி கொடுக்கல அப்படின்னா அடுத்து ரிஷப் பண்டோ அக்சர் பட்டேலோ பாண்டியாவோ வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா திரும்ப அவங்க கிட்ட கேப்டன் பதவி போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி சூழல்ல அக்தர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்தியன் கிரிக்கெட்டை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ஏன் பொறாமையும் கூட ஏற்படுது. ஏன்னா நாளுக்கு நாள் நல்ல கிரிக்கெட்டை கொடுத்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து டீம்ஸ் மாறிட்டே வந்துட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் ஐபிஎல் அப்படின்னாலே மும்பை, சிஎஸ்கே அப்படிதான் இருக்கும். அந்த ரெண்டு டீம்ஸும் தான் நல்லாவும் ஆடுவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. பத்து டீம்ஸும் பேப்பர் அளவுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பத்து டீம்ஸும் நல்லா ஆடுறாங்க. இந்த டீம் தான் ஜெயிக்கும் அந்த மாதிரி எந்த டீம்ஸையும் நம்மளால வந்து உறுதியா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கிரிக்கெட்டோட குவாலிட்டி இந்தியால நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. அதனாலதான் உலக நாடுகளை சேர்த்து மத்த அணி வீரர்களுமே ஐபிஎல் ஆடணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. இந்த முறை என்ன கேட்டீங்க அப்படின்னா சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த ரெண்டு டீம்ஸும் கப்பு வாங்க வாய்ப்பே இல்லை. இப்ப அவங்களுக்கான டைம் இல்ல, அது அப்படிதான் நம்ம சொல்லணும். கிரிக்கெட் முழுக்க முழுக்க இப்போ யங்ஸ்டர்ஸ் கையில போயிடுச்சு. அதனால இந்த ரெண்டு அணிகளை தவிர்த்துட்டு மத்த ஏதாவது ஒரு அணி தான் கப்பு வாங்குவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன கேட்டீங்க அப்படின்னா கேகேஆர் அப்படி இல்லைன்னா டெல்லி கேபிட்டல்ஸ், இந்த ரெண்டு டீம்ஸ்ல ஏதாவது ஒரு டீம் கப் அடிக்க வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆல்ரெடி கேகேஆர் வந்து நல்ல கோர் டீமை ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்காங்க, நடப்பு சாம்பியனாவும் இருக்காங்க அவங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா டெல்லி ஆக்ஷன்ல நல்ல பிளேயர்ஸை எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப அக்சர் பட்டேல் வேற கேப்டனா இருக்காரு. எனக்கும் அது மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது, டெல்லி தான் வாங்குவாங்க அப்படின்னு. அதனால சிஎஸ்கே மும்பை இல்லாம இந்த ரெண்டு அணிகள் தான் கப் வாங்குவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு அக்தர் தன்னோட ப்ரெடிக்ஷனை தெரிவிச்சிருக்காரு. இப்ப அக்தர் சொல்றது எந்த அளவுக்கு உண்மையாக போகுது அப்படின்னு தெரியாது. ஏன்னா பேப்பர் அளவுலயே பத்து டீமும் எல்லாருமே ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த டீம் கப் அடிக்கிறாங்க அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.